JACTO-GEO அமைப்பினர் சென்னை காமராஜர் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதனை தற்போது பார்க்கலாம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தீபனிடம் கேட்கலாம். தீபன், விவரங்களை நீங்க முழுமையா பதிவு பண்ணலாம்.
ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்தவர்கள் இன்றுடன் 4வது நாளாக தமிழகம் முழுவதுமே காலை வரையற்ற உண்ணாவிரத போராட்டம் மற்றும் அலுவலகங்கள் முன்பு போராட்டங்கள் என்ற சாலை மறியல் போராட்டம் தொடர்ந்து நடத்தி வருகின்றனர். இன்று 4வது நாளான இன்று சென்னை எழிலக முன்பு அவங்களுடைய போராட்டத்தை காலை 10 மணி அளவில் தொடங்கினார்கள். அவருடைய முக்கியமான கோரிக்கையான ஓய்வூதியம், அதாவது பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், ஊதிய உயர்வு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ந்து பல்வேறு கட்டமாக ஜாக்டோ ஜியோ அமைப்புகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை எழிலகம் முன்பு அவருடைய போராட்டம் தொடர்ந்து நடத்தி வந்தனர். அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் காவல்துறை பணியாற்றக்கூடிய அமைச்சு பணியாளர்களும் அவருடைய ஆதரவு தெரிவித்து இந்த போராட்டத்தில் பங்கேற்றனர். தொடர்ந்து எங்களை அழைத்து தமிழக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் வரை எங்கள் போராட்டம் தொடரும். இந்த காலை வரையற்ற போராட்டம் என்ன இடர்பாடுகள் ஏற்பட்டாலும் சரி, எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கும். அதற்காக அரசு எங்கள் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுத்தாலும் நாங்கள் அதை பற்றி நாங்கள் கவலைப்பட மாட்டோம், சிறைக்கு செல்ல நாங்கள் தயார் என கூறி அவர்கள் தொடர்ந்து அவங்க போராட்டம் நடத்தி வருகின்றனர். இன்று போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவருமே காமராஜ் சாலையில் திடீரென்று சாலை முறையில் ஈடுபட்டு விட்டனர். உடனடியாக காவல்துறை அந்த போக்குவரத்து நெரிசலை சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்தவர்களை கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டவர்களை தற்போது கைது செய்து நாங்கள் நடவடிக்கையில் காவல்துறை ஈடுபட்டு வருகிறது. கைது செய்தாலும் எங்கள் போராட்டம் தொடரும் என ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து முழக்கங்கள் எழுப்பிக் கொண்டிருக்கின்றனர். அந்த காட்சி தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சாலையில் அமர்ந்தவுடனே அவர்களை அப்புறப்படுத்தும் பணியில் காவல்துறை அதிகாரிகள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் நாங்கள் சாலையிலிருந்து நாங்கள் எழுப்ப மாட்டோம், நாங்கள் இங்கே தான் அமர்ந்து எங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் இங்கே சாலையில் அமர்ந்திருப்போம் என அவங்க தொடர்ந்து கோஷங்களை எழுப்பி வந்தனர். இந்த நிலையில் அவர்களை குண்டுகட்டாக காவல்துறை அதிகாரிகள் அவர்களை அழைத்து கைது செய்து தற்போது அருகில் உள்ள ஒரு சமூக நல கூட்டத்தில் கொண்டிருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த இந்த ஜாக்டோ ஜியோ அமைப்புகள் தொடர்ந்து பல்வேறு விதமான சட்டங்களாக தமிழ் ஆண்டுதோறும் ஒவ்வொரு ஆண்டுக்கும் 4 முறை 5 முறை போராட்டங்கள், உண்ணாவிரத போராட்டங்கள், சாலை மறியல் போராட்டங்கள் தொடர்ந்து நடத்தி வருகிறோம். இதுவரை அரசு தரப்பில் எங்களிடம் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. ஏற்கனவே அரசு தரப்பில் எங்கள் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். எங்களுடைய கோரிக்கையை அனைத்து நாங்கள் நிறைவேற்றோம், அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தனர். ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் அரசு தரப்பிலிருந்து எடுக்கப்படவில்லை. ஆகையால் அரசு தரப்பில் உடனடியாக எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், எங்களுடைய கோரிக்கை அனைத்து கோரிக்கையும் நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் இதுவரை மிகப்பெரிய அளவில் நாங்கள் போராட்டம் நடத்துவோம். தமிழகம் முழுவதும் ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்த 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இந்த சாலை மறியல் போராட்டத்தை தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இன்னும் 2 நாட்களுக்குள் அரசு தரப்பில் எங்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி எங்களுடைய உரிய தீர்வு காணவில்லை என்றால் 28 மற்றும் 26 ஆகிய 2 நாட்களில் தலைமைச் செயலகம் உள்ளிட்ட ஆளுநர் மாளிகை உள்ளிட்ட முக்கிய இடங்களில் நாங்கள் முற்றுகை போராட்டம் செய்யவும் நாங்கள் தயாராக உள்ளோம் என ஜாக்டோ ஜியோ அமைப்பை சேர்ந்தவர்கள் தெரிவித்துள்ளனர்.